மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் சார்பாக பணிவான வணக்கங்கள். வருகின்ற ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இயேசு இறந்த தியாக நாளாம் புனித வெள்ளி அன்று உலகம் முழுவதும் அமைதியின் நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அனைத்து மக்களும் ஜாதி மதம் கடந்து அமைதியோடு பல்வேறு வழிபாடுகள் சோகத்தோடு கூட அந்த நாளில் நடைபெறுகிறது. அந்த பரிசுத்தமான புனித வெள்ளி நாளின் அன்பு, அமைதி, தியாகம் போற்றப்பட மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் பெயரால் அன்புடன் அரசிடம் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கிறிஸ்தவ பெருமக்கள் அந்த நாளில் கட்டாயமாக மது அருந்தாமல் இருந்து அந்த நாளின் மாண்பை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதேபோல் அனைத்து சமய மக்களின் தியாக நாட்களில் அரசே முன்வந்து மதுக்கடைகளை மூடி அந்தந்த நாளின் மாண்பை காக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் அமைதி உரித்தாகுக. ஆமேன். Praise God.